அனைவருக்கும் வணக்கம். கண்கள் நலம் இரண்டாம் நாள் வகுப்பு. இந்த வகுப்பில் நம்ம இரண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, எண்ணெய் குளியல். இரண்டு, உணவு. எண்ணெய் குளியல் அப்படின்னு வரும்போது நமக்கு நல்லாவே தெரிந்த விடயங்கள் தான். வாரத்தில் 2 நாட்கள் நம்ம எண்ணெய் குளியல் எடுத்துக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை. பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை ஆகிய இந்த 2 நாட்களில் எண்ணெய் குளியல் எடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த எண்ணெய் குளியலை ஏன் எடுக்கணும் அப்படின்னா, நம்ம நேற்றைய வகுப்பில் சொல்லியிருந்தோம், உடல் வெப்பம் அதிகமாகிறதால தான் கண்கள் வறண்டு போய் கண்கள் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு பார்த்துருந்தோம். உடல் வெப்பநிலையை சமநிலையில் வைக்கணும் அப்படின்னா எண்ணெய் குளியல் அப்படிங்கிறது மிக மிக அவசியம். இந்த எண்ணெய் குளியல் எடுக்கும்போது ஒரு சில விஷயங்களை நம்ம பின்பற்றணும். அதனை பின்பற்றும் போது நம்முடைய உடல் வெப்பம் சரியாக குறைந்து நம்முடைய கண் பார்வை தெளிவாவதை நம்மால் உணர முடியும். அதில் முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், எப்போ நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் உடல் முழுக்க எண்ணெய் தேய்த்து குளிக்கணும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் உடல் முழுக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அது மட்டும் கிடையாது, உடல் முழுக்க மசாஜ் செஞ்சு குளிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஆனால் உடல் முழுக்க மசாஜ் செய்ய முடியலனாலும் கூட நம்ம தலைக்கு மசாஜ் செஞ்சுட்டு அதற்கு பிறகு குளிக்கும்போது தான் நம்முடைய உடல் வெப்பம் குறைகிறது. நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, கொஞ்சமாக தலைக்கு எண்ணெய் வச்சுக்குவோம், அப்படியே குளிக்க போயிடுவோம். அப்படி செய்யக்கூடாது. நீங்கள் தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சாலும் கூட ஹெட் மசாஜ் செஞ்சுட்டு அதற்கு பிறகு தான் நீங்கள் குளிக்க போகணும். இப்போ இந்த ஹெட் மசாஜை எப்படி செய்கிறது, அதுக்கான சரியான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவை நம்ம இந்த வாட்ஸ்அப் குழுவிலே பதிவு செய்வோம். அதை பார்த்து பின்பற்றி நீங்கள் அது மாதிரி ஹெட் மசாஜ் செஞ்சுக்கலாம். தலைக்கு மசாஜ் செய்ய வேண்டியது முக்கியமான விஷயம். இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம எண்ணெய் தேய்க்கிறோம் அப்படின்னா ஒரு 20 நிமிடம் நம்ம எண்ணெய் தேய்ச்சிக்கிறோம்னு வச்சுக்கோமே. 20 நிமிடம் நம்ம எண்ணெய் தேய்ச்சி அதற்கு பிறகு குளிக்க போகிறோம் அப்படின்னா, இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், குளிக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்முடைய கண்களில் எண்ணெய் விட்டு கொள்ள வேண்டும். அதாவது நம்முடைய 2 கண்கள்லையும் 2 அல்லது 3 சொட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். 2 அல்லது 3 சொட்டு நல்லெண்ணெய் விடும்போது நமக்கு என்ன ஏற்படுது அப்படின்னா, கண்களுக்கு அதிகப்படியான இரத்த ஓட்டம் கிடைக்குது. கண்களுக்கு அதிகப்படியான இரத்த ஓட்டம் கிடைக்கும்போது நம்முடைய கண் தெளிவாவதை நீங்கள் என்னைக்கு இந்த கண்ணில் எண்ணெய் விட்டுட்டு நீங்கள் குளிக்கிறீங்களோ அதே நாளிலே கண் கூட நம்மளால் பார்க்க முடியும். ஒரு 20 அல்லது 30 வருடங்களுக்கு முன்னாடி எண்ணெய் குளியல் அப்படின்னாலே உடல் முழுக்க எண்ணெய் தேய்க்கிறது மட்டும் கிடையாது, கண்களுக்கு காதுகளுக்கு எண்ணெய் விடுறதும் சேர்த்து தான் எண்ணெய் குளியலாக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு அது மருவி தலைக்கு மட்டுமே எண்ணெய் வச்சுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை மாறிடுச்சு. அப்போ நம்ம எப்போ எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலும் நம்முடைய கண்களில் 2 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு குளிக்கணும். இப்போ நீங்கள் நல்லெண்ணெய் விட்டுக்கிறீங்க அப்படின்னா கண்களை மூடி ஒரு 10 நிமிடம் கழித்து அதன் பிறகு தான் குளிக்க போகணும். கண்களில் எண்ணெய் விடும்போது நமக்கு எரிச்சல் ஏற்படாதா? யாருடைய உடலெல்லாம் குளிர்ச்சியாக இருக்கிறதோ அவங்களுக்கு கண்ணில் எண்ணெய் விடும்போது எரிச்சல் ஏற்படாது.
யாருடைய உடலெல்லாம் வெப்பமாக இருக்கோ கண்டிப்பாக அவங்களுக்கு கண்ணில் எண்ணெய் விடும்போது எரிச்சல் ஏற்படும். இப்போ இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதற்கு பிறகு எண்ணெய் குளியல் எடுக்கும்போது பொதுவான விதிமுறைகள் நமக்கு நல்லாவே தெரியும். எண்ணெய் குளியல் எடுத்துக்கிறோம் அப்படின்னாலே அன்றைய நாளில் பகலில் தூங்கக்கூடாது. பகலில் தூங்கணும் அப்படின்னா அதன் விளைவாக கண் சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படலாம். அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. முடிந்த அளவுக்கு அதிகமாக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய உணவு எடுத்துக்க வேணாம். அதிகமாக வெப்பம் தரக்கூடிய உணவு எடுத்துக்க வேணாம். சமன்பாடு நிறைந்த உணவுகளை எடுத்துக்கிறது சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக உணவு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உணவு அப்படின்னு வரும்போது கண்களை பலப்படுத்தக்கூடிய உணவு நமக்கு தெரிஞ்ச ஒரு உணவு, முக்கியமான ஒரு உணவு என்ன அப்படின்னா கேரட். அப்போது வாரத்தில் 2 அல்லது 3 நாள், ஒவ்வொரு நாளும் 2 கேரட் நம்ம எடுத்துக்கணும். அது உணவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது பச்சையாக சமைத்து எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது பச்சையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, கேரட் எடுத்துக்க வேண்டியது அவசியம். புதினா, கொத்தமல்லி உணவில் சேர்த்துக்கணும். கண்களை பலப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான உணவு கீரை. நம்ம கீரைன்னு சொன்ன உடனே வாரத்தில் 7 நாளும் அல்லது 6 நாளும் கீரை சமைக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது மிக மிக தவறானது. ஏன் அப்படின்னா கீரையை செரிமானம் செய்வது அப்படிங்கிறது நம்முடைய உடலுக்கு ஒரு மிகப்பெரிய வேலை. கீரை எளிமையாக செரிமானமாகக்கூடிய உணவு கிடையாது. அப்போது வாரத்தில் 3 நாள் கீரை எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. அதுவும் எந்த நேரத்தில் எடுக்கணும் அப்படின்னா காலை மற்றும் மதிய வேளையில் எடுத்துக்கலாம். இரவு நேரம் கண்டிப்பாக கீரை எடுக்கக்கூடாது. இப்போது எண்ணெய் குளியல், நம்ம கண்களை பலப்படுத்த எடுத்துக்கொள்ள வேண்டிய உணவுகளை பற்றி பார்த்திருக்கிறோம். நன்றி.